Mayiladuthurai Iluppaithoppu சின்ன மாரியம்மன் கோயிலில் இருபத்தி ஏழாம் ஆண்டு தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மயிலாடுதுறையில் பிரசித்தி பெற்ற இலுப்பைத்தோப்பு சின்ன மாரியம்மன் கோயில் உள்ளது. இக்கோயிலில் சித்திரை திருவிழாவினை முன்னிட்டு இருபத்தி ஏழாம் ஆண்டு தீமிதி திருவிழா நடைபெற்றது. கடந்த பதினேழாம் தேதி பூச்சொரிதல், காப்பு கட்டுதல் உடன் தொடங்கி இத்திருவிழாவில் நாள்தோறும் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து வீதியுலா நடைபெற்றது. கோயிலின் முன்பு அமைக்கப்பட்ட தீக்குழியில் சக்தி கரகம் இறங்கியதை பக்தர்கள் தீச்சட்டி ஏந்தி தீ மிதித்து நேர்த்திக்கடனை செலுத்தினர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.